Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. America போயிருக்கிற SuperStar Rajinikanth சமீபத்தில் தான் எடுத்துக்கொண்ட செல்ஃபி வீடியோ ஒன்று சமூக வலைதளங்கள்ல செம்ம வைரலாக இப்போ பரவிட்டு வருது. அது மட்டும் கிடையாதுங்க, இதுதான் SuperStar Rajinikanth தான் எடுத்துக்கிட்ட முதல் முதல் வெளிவரும் செல்ஃபி வீடியோ அப்படின்னே சொல்லலாம். மும்பை தாராவி பகுதியில் நடந்த காலா படத்தோட படப்பிடிப்பு தற்காலிகமா நிறுத்தி வைக்கப்பட்டு ரஜினியை தவிர காலா படக்குழுவினர் எல்லாருமே சென்னை திரும்பி இருக்கிற இந்த நிலையில SuperStar Rajinikanth மருத்துவ பரிசோதனைக்காக அமெரிக்கா போயிருக்காரு. இந்த நிலையில காலா படத்துடைய அடுத்த கட்ட படப்பிடிப்பு வர்ற பத்தாம் தேதி முதல் சென்னையில தொடங்க இருக்கிறதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. கடந்த வாரம் மருத்துவ சிகிச்சைக்காக அமெரிக்கா போயிருந்த Rajinikanth அங்க எதேச்சையா செல்ஃபி வீடியோ ஒண்ணு எடுத்திருக்காரு. அந்த வீடியோல பாத்தீங்க அப்படின்னா கார் ஒருத்தர் ஓட்டிட்டு இருக்காரு. அவருக்கு அருகில SuperStar அமர்ந்திருக்காரு. தனக்கே உரிய ஸ்டைல்ல Rajinikanth பேசிட்டே வர்றது போல செல்ஃபி வீடியோ இருக்கு. அந்த வீடியோல ஆன் பண்ணிருக்குதா அப்படின்னு Rajinikanth கேக்குறாரு. இந்த வீடியோவை ரசிகர்கள் பார்த்து செம்ம மகிழ்ச்சியில கொண்டாடிட்டு வராங்க. ஏற்கனவே ரஜினியோட சூதாட்ட கிளப்ல அமர்ந்திருக்கிறது போன்ற ஒரு புகைப்படம் சமூக வலைதளங்கள்ல வெளியானது குறிப்பிடத்தக்கது.
ஆன் ஆன் பண்ணிட்டேன்.
இது ரெட் தானே பண்ணணும்?
ஆன் பண்ணிட்டேன் சார்.
ரெட் தானே
ஆமா, ரெட்டு தான் பண்ணி போயிட்டு.
போயிட்டு இருக்கேன் இப்போ.
வீடியோ
Yeah.
பிக்சரோட.
முதல் முறையா SuperStar Rajinikanth உடைய செல்ஃபி வீடியோ இப்பதான் பார்த்திருக்கிறோம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம TamilMithran சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.